ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இந்த நொடி உன் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ என்ன செய்ய நினைக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இதை இறுதி வரை முழுமையாக கேள். என் அனுமதியையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு செய்ய நினைப்பதை தைரியமாக செய். உனக்கு துணையாக நான் வருவேன். துன்பங்கள் வந்தால் விரட்டி அடிப்பேன். ஏனெனில் எனது பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கும் எந்த செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. உனது வாழ்வில் எது நடந்தாலும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்பு. உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டதே. எதுவும் புரியாமல் நீ பயணித்து கொண்டிருக்கும் இந்த பாதையும் என்னால் செதுக்கப்பட்டதே. பாதையும் பயணமும் புரிய கர்மம் விலகி தர்மம் பலிக்கும். உன்னை படைத்தவனுக்கு உன்னை பாதுகாக்கவும் தெரியும், வழிகாட்டவும் தெரியும். நீ செய்ய விரும்பும் விஷயத்தை என் நாமத்தை உச்சரித்து என்னை மனதில் நிறுத்தி செய்ய தொடங்கு. யார் என்னை நினைக்கிறார்களோ அவர்களை என் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வேன். யார் என்னை கூப்பிடுகிறார்களோ தாமதமின்றி அவர் முன்னே தோன்றுவேன். நீ செய்ய துணிந்த செயலை மன தைரியத்தோடு செய். எந்த தயக்கமும் கொள்ளாதே. வாழ்க்கையில் உன்னை தாழ்த்துவது உன் எண்ணங்களே, உன்னை மேலோங்கி வைப்பதும் உன் எண்ணங்களே. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளை காரணமாக வைத்துக்கொண்டு உன் கடமைகளில் இருந்து தவறாதே. அப்படி செய்தால் அது உன்னுள் இருக்கும் நம்பிக்கையை குறைத்துவிடும். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக செயல்பட முடியும். வாழ்வில் நீ பயணிக்க போகும் வழிகள், சூழ்நிலைகள், மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னும் நிறைய உள்ளது குழந்தையே. உன் வாழ்வில் சந்தோஷம் ஏற்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் எல்லாம் மறந்துவிடு. நான் வாழ தகுதி இல்லாதவன் என்று நீயே முடிவு செய்து கொள்ளாதே. முதலில் அந்த எண்ணத்தை தூக்கி எறி. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து மற்றொரு முறை முயற்சி செய். உனக்கு வாழ்க்கை புதியதாக ஆரம்பிக்கும். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் என் பிள்ளைக்கு ஒன்று. சற்று யோசித்துப்பார், யாராவது உன்னை இப்படி நேசித்திருக்கிறார்களா? உலக அன்பு தற்காலிகமானது. கடவுளும் குருவும் மட்டுமே உனக்கு எல்லையற்ற அன்பை வழங்க முடியும். நீ எப்பொழுதும் உன் பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே நல்லவற்றை ஈட்டித் தரும். காத்திரு செல்லமே, நிச்சயம் நல்லது நடக்கும்.
இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையில் இருந்து நீ மீண்டு வரப் போகிறாய். எல்லாவற்றையும் கடந்து வரப்போகிறாய். எனது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தால் நீ இதுவரை சந்தித்த எல்லா துன்பங்களையும் எளிதாகவே கடந்து வந்து விடலாம். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயம் அடையும். பறவையின் பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரம் என்றும் சந்தோஷமானது என்றும் நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதேபோல் பறவையின் இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் ஒரு நிமிடம் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்த்து ஆசை கொள்வது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது எப்பொழுதும் சூழ்நிலைகளை குறிக்காது. அந்த சூழ்நிலைகளில் பக்குவமில்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் வாழ்க்கை கடினமாகிறது. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் வலிகள், வேதனைகள், கசப்பான உறவுகள், நோய்கள் என அனைத்தும் மாறி சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும் என் குழந்தையே. இந்த நொடி உன் மனதில் எதை பற்றி கவலைப்படுகிறாயோ அது நிச்சயம் சரியாகும். எது நடக்குமோ என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாமும் நடக்க வேண்டும் என்றால் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனெனில் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். உன் மனபாரத்தை என் காலடியில் வைத்துவிட்டு அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் ஆசை. நாளை விடியலில் நல்ல செய்தி காத்திருக்கிறது. அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, மகிழ்ச்சியாயிரு. நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் ஆதி பராசக்தி.